ஜெயின் ஆஸ்ட்ரோ வழங்கும் முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட மூலிகை தூப பவுடர், தீபம் ஆயில், தூப கப் சாம்பிராணி அமேசான் மற்றும் பிளிப்கார்ட்டில் இப்போது விற்பனையில். மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். துஷ்ட சக்திகளை விரட்டி அடித்து நன்மை பயக்கும் ஜெயின் ஆஸ்ட்ரோ.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து.
ஜனாதிபதியோ கவர்னரோ ஒரு இடத்துக்கு வர்றாங்கன்னா முதல்ல தேசிய கீதம் பாடணும்.
தமிழகத்துல ஒரு அரசாணை இருக்குல்ல சார், எந்த ஒரு பொது நிகழ்ச்சியோ அரசு நிகழ்ச்சியோ தொடங்கும் பொழுது தமிழ் தாய் வாழ்த்து, முடியும் பொழுது தேசிய கீதம் தானே இருக்கு.
இருநூத்தி முப்பத்தி நாலு பேரும் எதிர்ப்பு வாக்கு போட்டாலும் ஆளுநரால் அந்த மாநிலத்தை கலைக்க முடியும்ங்கிறது உண்மையா பொய்யா? காங்கிரஸ் கிட்ட கேட்டு பாருங்க, தொண்ணூறு முறை பண்ணியிருக்காங்க, பண்ண முடியும். அப்ப யார் பெரியவங்கிற கேள்விக்கு நான் ஏன் வர்றேன்? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் யார் அந்த சாருங்கிற மேட்டரை அவங்க கேட்குறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொன்னீங்க? சாருன்னு ஒருத்தர் கிடையவே கிடையாதுன்னு சொன்னீங்க, நாங்கள் ஒத்துக்கிட்டோம். ஆனால் அந்த பெண் வந்து திரும்ப வந்து பேசிட்டாங்க. எல்லா கட்சி தலைவர்களையும் நீக்கக்கூடிய அதிகாரம் திமுகவுக்கு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து சமூக ஒற்றுமை.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, இது எழுபத்தி ரெண்டு வயசாயிருச்சு, அதனால வந்து எங்களுடைய கட்சியோட விதிப்படி அவர் வந்து விலகி இருக்காரு, திமுக கொடுத்த அழுத்தத்தாலலாம் அவர் விலகலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆக போகுதுங்கிறது நேற்றுக்கு தெரியுமா? ஒரு வருஷம் முன்னாடியே தெரியுமா? இல்லை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுமா?
திமுகவுக்கு எதிரான அணியை ரஜினி உருவாக்குறாருன்னு சொல்றாங்க. அப்படி உருவாக்க வாய்ப்பு இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அது நடந்தது.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு tds ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆண்டுடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆளுநர் அவர்கள் உரையை வாசிக்காம புறக்கணிச்சுட்டு வெளியேறி இருக்காரு. எங்களுடைய சாதனைகள்லாம் அவருக்கு வாசிக்கிறதுக்கு மனமில்லை, அதனால தான் புறக்கணிச்சிட்டாரு அப்படின்னு திமுகவினர் சொல்றாங்க.
இன்னும் ரெண்டு வருஷத்தில் வறுமையை ஒழிச்சிருவோன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இது சாதனைன்னு நான் சொல்லணும்னா என்கிட்ட தரவுகள் இருக்குது. என்ன தரவுகள் இருக்குது? ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பங்களுக்கு நீங்கள் இன்னும் ஆயிரம் ரூபாயை மாதம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அது அவர்களுக்கு மிகவும் அவசியம், அத்தியாவசியம்னு நினைக்கிறீங்க. கரெக்டாக? அப்போ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பங்கள்னால் சராசரியாக மூன்றரை கோடி தமிழர்கள். எட்டு கோடி தமிழர்களில் மூன்று கோடி தமிழ் தமிழர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மிகவும் முக்கியமாக இருக்கிறது குடும்பத்தை நடத்துவதற்கு. இந்த ஏழ்மையை நீங்கள் ரெண்டு வருஷத்தில் ஒழிக்க போகிறீங்க. என்ன எப்படி ஒழிக்க போகிறீங்க? ஏழ்மையை நீங்கள் ஒழிச்சிங்கன்னா என்ன ஆகணும்? ரெண்டு வருஷம் கழித்து இந்த ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்ப பெண் கடம்பு குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் தேவையில்லைங்கிற ஒரு நிலைமை வரணும். அதானே உண்மை.
உண்மையான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஐந்து லட்சம் குடும்பங்கள் உண்மையிலேயே இரண்டரை லட்சத்துக்கு கம்மியாக வருமானம் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்த முக்கியமான தகவல்கள். அதில் வந்து இருபத்தைந்து லட்சம் குடும்பங்கள் வந்து ஒரு லட்சத்துக்கு கம்மியாகவும் இருக்காங்க. ஒன்றரை கோடி குடும்பங்கள் ஐந்து லட்சத்துக்கு கம்மியாக இருக்காங்க. ஒன்றரை கோடிங்கிறது ஐந்து லட்சத்துக்கு கம்மியாக இருக்காங்க. ஐம்பத்தஞ்சு லட்சங்கிறது ரெண்டரை லட்சத்துக்கு கம்மியாக இருக்காங்க. இருபத்தைந்து லட்சம் குடும்பங்கள்ன்றது வந்து ஒன்றரை லட்சத்துக்கு கம்மியாக இருக்காங்க. இதான் உண்மையான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வறுமையை ஒழிப்பீங்கன்னு சொன்னால் ஒரு கவர்னர் அவர் படித்தவர், படிக்காத யாராவது ஒருத்தராக இருந்தால் இதெல்லாம் வந்து சொல்லிவிட்டு போயிடுவாங்க. படித்தவர் அவர் எப்படி சொல்லுவார்? அப்போ அது விட்டுருங்க. அவர் முதல்ல போன வருடமே சட்டசபையில் ஒழுங்காக சொன்னார், ஐயா ஜனாதிபதியோ கவர்னரோ ஒரு இடத்துக்கு வர்றாங்கன்னா அது பொது நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது அரசு சார்ந்த நிகழ்ச்சிகளாக இருந்தால் முதல்ல தேசிய கீதம் பாடணும், முடிக்கும்போது ஒரு முறை தேசிய கீதம் பாடணும்.
அரசு நிகழ்ச்சி.
இது மரபுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதை நீங்கள் புரிந்துக்கல, அதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்கிற வருத்தம் யார் படணும்? வந்த உடனே அவர் பொறுமையாக எடுத்து சொல்லியிருக்கார், பாடலைன்னு சொல்லியிருக்காரு. சபாநாயகரோட பேச வேண்டிய அவசியம் கூட உண்மையிலே ஆளுநருக்கு இல்லை. சொல்கிறத கேட்கணுங்கிற பொசிஷன் தான் அதிகார ரீதியாக மமதையை காட்டணும்னா. ஆனால் அவர் முதலமைச்சர்கிட்டையும் கேட்டிருக்காரு, மறுக்கப்பட்டிருக்கு. அப்போ அவர் என்ன பண்ணுவார்?
இல்ல, தமிழகத்துல ஒரு அரசாணை இருக்குல்ல சார். எந்த ஒரு பொது நிகழ்ச்சியோ அரசு நிகழ்ச்சியோ தொடங்கும் பொழுது தமிழ்தாய் வாழ்த்து, முடியும் பொழுது தேசிய கீதம் தானே இருக்கு.
என்ன நீங்கள் விருந்துக்கு கூப்பிடுறீங்க, உங்கள் வீட்டில் சைவம், நான் அசைவம். நீங்கள் விருந்தில் எதையாவது சேர்க்கணும்னு நினச்சி குறைந்தபட்சம் மீனையாவது முட்டையாவது சேர்ப்பீங்களா மாட்டீங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, நான் ஒரு இடத்துக்கு வரணுங்கிறது தான் முடிவே ஒழிய நீங்கள் என்ன அழைக்கிறதுங்கிறது முடிவு இல்லை. ஏன்னா இந்தியா என்பது குடியரசு சார்ந்தது. அது வந்து ராஷ்டிரபதி, அதாவது ஜனாதிபதி தான் அதனுடைய முதல் குடிமகன். அவங்க தான் முடிவு பண்ணணும். நான் வந்தால் என்ன? இப்போ ஸ்டாலின் ஐயாவை உங்கள் வீட்டுக்கு கூப்பிடுறீங்கன்னா உடனே உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய எல்லா சாலைகள்லேயும் ரோடு போடு போடுவாங்க, உடனே ப்ளீச்சிங் பவுடரை போடுவாங்க, அந்த ஏரியாவில் யாரும் நிற்காமல் பார்த்துப்பாங்க. இப்போல்லாம் வர வர கருப்பு துணி கூட போடாமல் இருக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. நேற்றுக்கு பாவம் அன்றைக்கி அந்த நிகழ்ச்சியில் வந்து யாராவது கருப்பு சூடிதார் போட்டுட்டு வந்திருந்தால் இவங்க என்ன வேணாலும் பண்ணியிருப்பாங்க, அந்த கருப்பை காட்டக்கூடாதுங்கிறதுக்காக. உண்மையிலேயே அவர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கும்னா, ஏய் ஒரு கருப்பு கொடி யாரும் காட்டிடக்கூடாது, பார்த்துக்கங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இது நியாயமான ஒரு கருத்து தானே. ஒரு முதலமைச்சர் வருகின்ற இடத்துல சும்மா அசால்ட்டாக கருப்பு கொடியை யாரும் காட்டிடக்கூடாதுங்கிறதுக்கு. அதுக்காக துப்பட்டாவை எடுத்துட்டிங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணணும்?
ம்.
ஆக உங்களுடைய இன்னி வரைக்கும் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ஏதாவது யாராவது பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. நான்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி அறுபது வருடமாக எழுபது வருடமாக நூறு வருடமாக தமிழகத்தை பார்த்த பெரியவர்கள்லாம் இருக்காங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல கருணாநிதி ஐயாவோ அல்லது ஸ்டாலின் ஐயாவோ இந்தியாவை போற்றி பேசியதாக ஒரு ஒரே ஒரு ஒரு பேச்சு காட்ட முடியுமா?
குடியரசு தினத்தில் பேசினாலும் அப்படி பேசியதில்லை, சுதந்திர தினத்தில் பேசியதாகவும் பேசியதில்லை. ஆனால் இவங்க மாறு தட்டிக்கிறது என்னென்னா, முதலமைச்சர் தான் கொடியேற்றணுங்கிறத கொண்டு வந்ததே கருணாநிதி ஐயா தான். எப்போ கொண்டு வந்தார்? ஐம்பெரும் தலைவர்களில் இல்லாமல் எட்டாவதோ பதினாறாவதோ இருந்தார், அப்போ கொண்டு வந்தாரா? இல்லை அவர் முதலமைச்சர் ஆன உடனே தான் கொடியேற்றணுங்கிறதுக்காக கொண்டு வந்தாரா? இன்னொன்று என்ன சொல்வீங்க, பெண்களுக்கு வந்து சம சொத்தில் பங்கு இருக்கணும்னு கருணாநிதி ஐயா தான் கொண்டு வந்தார். எப்போ கொண்டு வந்தார்? கனிமொழி அக்கா அம்மா பிறந்ததுக்கு முன்னாடி கொண்டு வந்தாரா, பின்னாடி கொண்டு வந்தாரா? ஸோ நீங்கள் செய்கிறதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும். பட் ஒரு ஒரு இடத்தில் ஒரு ஜனாதிபதி வர வேண்டும் என்று சொன்னால், அல்லது ஜன ஜனாதிபதி நிர்ண நிர்ணயம் பண்ண அல்லது நியமித்த ஒரு கவர்னர் வரணும்னு சொன்னால், ஆளுநர் என்பவர் தமிழ்நாட்டின் ஜனாதிபதியின் பிரதிநிதி.
ஓகே.
அப்படித்தான் நீங்கள் அதை பார்க்கணும். நீங்கள் உடனே எலெக்டடு தேர்தல் மூலமாக வந்தவரான்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் எப்படி தேர்தல் மூலமாக வர்றீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன் வந்து உதயநிதி ஐயாவுக்கு ஒரு சின்ன தொகுதியை கொடுத்தாங்கங்கிறது தெரியும். ஏன் கருணாநிதி ஐயா ரொம்ப சின்ன தொகுதியில் நான் ரெண்டு வாட்டி போட்டி போட்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அங்கன்னா கொஞ்சம் மேனேஜ் பண்ணிடலாம், பெரிய இடத்துலலாம் மேனேஜ் பண்ண முடியாது, தோற்று போயிடுவீங்க. அப்படித்தான் நீங்கள் நடத்துவீங்க. ஆனால் ஒரு ஆளுநர் அந்த இடத்துக்கு போன முறையும் அவர் சொல்லியிருக்கார், அதுக்கு முந்தின முறையும் அவர் சொன்னார், அதுக்கு முந்தின முறையும் அவர் சொன்னார். ஆனால் படிச்சுட்டு போனார். உடனே நீங்கள் என்ன பண்ணீங்க, அவர் வந்து இந்த இந்த பெயர்களெல்லாம் உச்சரிக்கிறதுக்கு யோசிச்சார் அப்படின்னு திசை திருப்பினீங்க. க காமராஜ் ஐயா பேரை சொல்லலைன்னு, யாரை நீங்கள் அண்டங்காக்கான்னு கூப்பிட்டீங்களோ அவர் பேரை சொல்லலைன்னு நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டீங்க. இந்த முறை அவர் வந்து தெளிவாக சொல்கிறாரு, இதுதான் அப்படிங்கிறது சொல்லுவார். இப்போ நீங்கள் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் சாதாரணமாக இன்றைக்கி ஆளுநர், நம்ம ஆளுநர் வந்து எல்லா நிகழ்ச்சிக்கும் போகிறாரு, எல்லா இடத்துலையும் நம்ம இந்தியாவை பற்றி பெருமையாகவும் தமிழகத்தை பற்றி பெருமையாகவும் சொல்கிறார். தமிழ்தாய் வாழ்த்தை அவர் எவ்வளோ மதிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவராலேயே தமிழ்தாய் வாழ்த்தை பாட முடியும். உங்களை மாதிரி இல்லை, ஹிந்தி போடா ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு டெல்லியில் போய் உட்காந்துருக்கிறதுக்கு அவருக்கு தெரியும். கூப்பிட்டு வச்சுட்டு நீங்கள் எப்படி பண்ணுவீங்க, அது சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் மறுப்பீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல அவர் எப்படி இருப்பார்? இது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் இல்லையா? ஒன்றும் வேணாங்க, ஏதோ கார்லேருந்து இறங்கும்போது கதவை திறக்கிறதுங்கிறது வந்து மரபு. நீங்கள் செய்யலாம், செய்யாமல் போகலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்ல காரில் உட்காந்து தான் வரேன், நானே கதவை திறந்துட்டு வந்துடுவேன். அதை நீங்கள் சுட்டி காட்டினீங்கன்னா அது அவமானம்னு சொல்லிடலாம். வந்த உடனே பொக்கை கொடுக்குறதோ அல்லது யார் கொடுக்கணும்னு அதுக்கு ஒரு நியமனம் இருக்குது இல்லையா, அது வைத்துக்கொண்டு நீங்கள் பேசுவீங்கன்னா அது கூட என்னங்க சின்ன விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தேசிய கீதத்தை பாட மாட்டேன்னா என்ன அர்த்தம்? சொல்லியிருக்கார் அவர். இப்போ ஏதோ திடீர்னு வந்து இன்றைக்கி ஞாபகப்படுத்தினாரா உங்களுக்கு? ரெண்டாவது, நீங்கள் சாதனைகள்னு எதை படிக்க போகிறீங்க? ஒரு ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கி தமிழகம் வீறு கொண்டு நடைபெறுகிறது அப்படிங்கிறீங்க. ஒரு ட்ரில்லியன்னா என்னங்கிறது, எதை அந்த அந்த ஃபிகர்னா என்னன்னு யாருக்காவது தெரியுமா? மூணு லட்சம் கோடி பட்ஜெட்டை வச்சுக்கிட்டு நான் ஒரு ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கி போவேன்னா, மகாராஷ்டிரா தான் இந்தியாவிலேயே ஒரு ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கி போவதற்கான சாத்தியக்கூறுகளோடு நடந்து கொண்டிருக்கு இருக்கிற இருபத்தெட்டு மாநிலத்தில். நீங்கள் எதை வேணாலும் கதை விடுவீங்க.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சாதனைன்னு அவர் எப்படி படிப்பார்? அந்த படிக்கிறத கூட விட்டுருங்க. அவர் நீங்கள் படிக்கலைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்பா ஐயா படித்தது தான் கரெக்டுன்னு சொல்லிடுவீங்க. அவர் கனிம வளத்தை பற்றி ஏதாவது போட்டிருந்தா படிக்காமல் விட்டுருவார், அதை பற்றி நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க. அது உங்கள் பிரச்சனை. ஏன்னா சபாநாயகர் தான் சட்டசபையின் நாயகர், அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை. இவர் வராருன்னா இது பண்ணணும். போன முறை என்ன சொல்லிட்டீங்க? தேசிய கீதம் பாடுவதற்கு முன்னாடியே அவர் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொன்னீங்க. ஒரு நிகழ்ச்சியை முடித்து விட்டு தேசிய கீதத்துக்கு நிற்காம போனால் அது தவறு. ஒரு நிகழ்ச்சி நடக்கவே இல்லை, பிரச்சனை வந்த உடனேவே அவர் கிளம்பிட்டார். கிளம்பினதுக்கு அப்புறம் நீங்கள் தேசிய கீதம் பாடும்போது கூட அவர் வாயிலில் நின்று விட்டு சென்றார். உங்களுடைய நீங்கள் வந்து உங்களுக்கு தைரியம் கிடையாது பாராளுமன்றம் மாதிரி. பாராளுமன்றத்துலனா லைவாக காட்டுவான் ராகுல் காந்தி என்ன
ம். ஆமா சார். அதுவுமே இப்போ ஒரு கேள்வியா இருக்கு. இப்ப எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா, ஆளுநர் உரையோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்களா வெளியே வரும். ஆனா இது வந்து நேரலையில ஒளிபரப்பப்படலையே, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது.
இல்லைங்க, அவங்க நேரலையில் எதைத்தான் ஒளிபரப்பியிருக்காங்க.
ம்.
நீங்கள் ஆளுநர் உரையை மட்டும் இவங்க நேரலையாக போன முறை ஒளி ஒளிபரப்புனாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்ல அந்த வீடியோஸ்லாம் போன தடவை நம்ம பார்க்க முடிஞ்சதுல்ல சார்.
வீடியோ வெட்டி ஒட்டி தான் வரும், பத்து நிமிஷம் கேப்பில் தான் வரும்.
ம். ஓகே.
இப்போ அதைத்தானே எடப்பாடி ஐயா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காரு, ஐயா நான் எதையாவது பேசினா வெட்டிட்டு ஒட்டிட்டு போடுறீங்க அப்படின்னு அவர் புலம்புறதே அதனால தானே. பட் நாடாளுமன்றத்தில் அப்படி கிடையாது. ராகுல் காந்தி வந்து வேகமாக வராரு, இங்கே வந்து தடுக்கிறாங்க, உடனே அவர் தள்ளி விடுறாரு, அதெல்லாம் நேரலையாக வரும். modi ஐயா பேசுகிறாரு, நேரலையாக வரும். யாராக இருந்தாலும் நேரலையாக தான் வரும் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும். இவங்களுக்கு அப்படி கிடையாது, எல்லாம் வெட்டி ஒட்டி. ஏன்னா இவங்களை திடீர்னு யாரையாவது தூக்கி போடணும், இல்லை சட்டசபையிலே ஒரு கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டு. சட்டசபையில் ஒரு தப்பு நடந்ததுன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போக முடியாது. ஏன்னா அது அதுக்குன்னு ஒரு இது இருக்குது, மா மாட்சிமை இருக்குது. நீங்கள் கொன்னே கூட போட்டுடலாம், வேலை முடிஞ்சிருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. கேஸை யார் நடத்துவா? அப்பா ஐயா தான் நடத்த முடியும், சபாநாயகர் தான் நடத்த முடியும்.
Okay sir. இந்த கூட்டத்தொடர்ல பார்த்தீங்க அப்படின்னா, அதிமுக வந்து ஒரு பேட்ஜ் மாரி குத்திட்டு உள்ள போறாங்க. யார் இந்த சார் அப்படின்னு. அவங்களுமே வெளியேற்றப்படுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களுமே பார்த்தீங்கன்னா, பாமக வெளியேறிட்டாங்க, பாஜக வெளியேறிட்டாங்க. காங்கிரஸ் வந்து ஒரு வித்தியாசமான கோரிக்கையை வச்சுட்டு வெளியேறி இருக்காங்க. ஆளுநர் வந்து ரொம்ப எதேச்சதிகாரமா செயல்படுறாரு. நாங்க அவரை எதிர்த்து இதை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
மற்ற மூணுத்துக்கு நான் பதில் சொல்லிடுறேன். மூணாவது மட்டும் நான் சொல்கிறத கிண்டலாக பார்க்காதீங்க.
ஓகே.
சாப்பாட்டில் உப்பு போடலைன்னு ஒருத்தர் கிளம்பி போயிடுவார். உப்பு போடலைங்கிறது அவர் பிரச்சனை இல்லை, அவருக்கு வர வேண்டிய வரதட்சணை அவருக்கு வரல, அதனால கிளம்பி போயிட்டார். இதுதான் எனக்கு காங்கிரஸுக்கான பதில். சாப்பாட்டில் உப்பு இல்லைன்னு கிளம்பி போயிடுவார். இல்லை இலையை திருப்பி போட்டீங்க அப்படின்னு கிளம்பி போயிடுவார். அதுதான் அவர் ஆளுநர் மேலே திசை திருப்புறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தைரியமாக திமுகவை நோக்கி பிரச்சனைகளை பேசக்கூடிய அந்த தைரியம் இன்னும் வரலை. அங்கே நிறைய பேர் மானஸ்தர்கள் இருக்காங்க, பட் இன்னும் முழுசாக வரலை. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் யார் அந்த சாருங்கிற மேட்டரை அவங்க கேட்குறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொன்னீங்க? சாருன்னு ஒருத்தர் கிடையவே கிடையாதுன்னு சொன்னீங்க. நாங்கள் ஒத்துக்கிட்டோம். ஆனால் அந்த பெண் வந்து திரும்ப வந்து பேசிட்டாங்க. அவங்க அந்த எஸ்ஐடி முன்னாடி சொல்லிட்டாங்க, ஆமாம் இவர் பேசினாருன்னு சொல்லிட்டாங்க. இப்போவாது யார் அந்த சாருங்கிறத சொல்லணுமா வேண்டாமா? ஒரு ஒரு ஜனநாயகத்தில் ஒரு கருப்பு பேட்ச் போட்டு வர்றதுங்கிறது வந்து போராட்டமா அல்லது எதிர்வினையா?
போராட்டம்.
ஏ போராட்டம் தானே. அதை அவங்க நீங்கள் மதிக்கணுமா வேண்டாமா?
ம்.
நீங்கள் நீங்கள் பண்ணும்போதெல்லாம் அது மதிக்கப்படலையா? இதுக்கு முன்னாடி எத்தனையோ விஷயங்கள். சட்டசபைக்கு கருணாநிதி ஐயா ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருக்கும்போது போகவே இல்லை தெரியுமா உங்களுக்கு? வாயிலில் வந்து கையெழுத்து போட்டு ஓடி போயிடுவார். இந்த வார்த்தையை நான் நாகரிகமாக பயன்படுத்துகிறேன். ஏன்னா அவர் பெரிய தலைவர் தான், அத்தனை சட்டசபைக்கு நிறையா வந்தவர் தான். இருந்தாலும் அப்படியே போயிடுவார். அந்த அந்த அமௌண்ட்டெல்லாம் கரெக்டாக போய் சேர்ந்துடும். ஆனால் ஜெயலலிதா அம்மா எதிர்க்க உட்காந்தா நான் இங்கே உட்கார மாட்டேன். கடைசியில் ஒரு சுச்சுவேஷன், இன்றைக்கி நீங்கள் வரலன்னா நீங்கள் இதிலேருந்து நீக்கப்படுவீங்கன்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது எனக்கு உகந்த சேர் கொடுக்கல அப்படின்ட்டு பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. ஜெயலலிதா அம்மா இல்லை உங்களுக்கு நான் கரெக்டான இடம் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் அப்போ எதிர்கட்சி தலைவர்னு தன்னை சொல்லிக்கல, அப்போ அதுக்கான சேர் கொடுத்த போது அதையும் மதிக்கலை.
ம்.
ஆனால் இவங்க வந்து எடப்பாடி ஐயாவுக்கும் ஓபிஎஸ் ஐயாவுக்கும் அதே சேரை வச்சுக்கிட்டு ஒன்றரை வருஷமாக அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரையும் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார சொன்னாங்க. ரெண்டு பேர் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார்றது அசிங்கமான்னு கேட்டால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஆனால் நான் நீக்கிட்டேன், இவர் என் மேலே ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறார், இவர் பக்கத்தில் உட்காந்துட்டு நான் எப்படி சட்டசபையில் நிற்பேன்? இவ்வளோதானே மேட்ரு. அதே கூட நீங்கள் செய்யலை. உங்கள் வரலாறு எல்லாருக்கும் தெரியும். திமுகவுடைய ஒரு பிரச்சனையை பேசணும்னா திமுக என்ன செஞ்சதுன்னு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இதுக்கு முன்னாடி கரெக்டாக உல்டாவாக பண்ணியிருக்கோம், அதுக்கு கரெக்டாக இப்படி பண்ணும்.
ம்.
இந்த ரெண்டு விதம் தான் திமுகவுக்கு தெரியும். சரியாக தப்பு பண்ண தெரியும், தப்பு தப்பாக சரியாக பண்ண தெரியும். இதுதான் தப்பை சரியாக பண்ண தெரியும். இதுதான் திமுக. அப்போது நான் எடுத்து சொல்கிறேன், இல்லையா இந்த மாதிரி பாடணும், அப்படித்தான் நான் உட்காருவேன் அப்படிங்கிறேன். நீங்கள் கேட்கல. அதிமுக ஒரு காரணத்துக்காக போவாங்க, இவங்க ஒரு காரணத்துக்காக போவாங்க, நம்ம காங்கிரஸ் வந்து நான் சொன்ன மாதிரி சாப்பாட்டில் உப்பு போடலை அப்படின்னு சொல்லிட்டு வெளில போவாங்க. பட் வெளிநடப்பு செய்தார்களா இல்லையா, அதுதானே முக்கியம். அப்போ திமுகவும் அதை செஞ்சுருக்கணும்ல. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், திமுகலையுமே ரெண்டு மூணு கோஷ்டி இருக்கு இல்லையா, அவங்கள யாராவது ஒருத்தர் கிளம்பி போயிருக்கலாம். ஒரு சட்டசபைக்கு வர்றது இந்த மேட்டர் தான் நான் உனக்கு கொடுக்க போகிறேன், இதைத்தான் நீ பேசணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் வர்றேன், பார்க்கும்போது எனக்கு தப்பாக தெரியுது. ரெண்டு வருஷத்தில் வறுமையை ஒழிச்சிருவோன்னு நீங்கள் சொல்லி நான் பேசிட்டேன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு யாராவது வந்து ஆளுநரை கூப்பிட்டு கேட்டு நீங்கள் தானே படிச்சிங்க, எங்களுடைய வறுமையை நீங்கள் ஒழிச்சிங்களான்னு கேட்டால் அவர் என்ன பதில் சொல்வார்? ஒரு கோடியே ப பதினஞ்சு லட்சம் குடும்பங்களுக்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு ஆயிரம் ரூபாய் வந்துதா, கம்மல் வாங்கிட்டீங்களா, தாலியெல்லாம் புதுப்பிச்சிட்டிங்களா, ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு உட்காந்து லூசு மாதிரி ஒரு பேட்டிகள் நடந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், அதை முதலமைச்சர் அனுமதித்தாருன்னு சொன்னால், அவர் வந்து தப்பு செய்வார்னு நான் சொல்ல, அதை அனுமதித்தாருன்னு சொன்னால், அப்போ அது வறுமை கோட்டில் இருக்கிற அந்த ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் குடும்பங்களை நீங்கள் நீக்கிடுவீங்களா ரெண்டு வருஷத்தில்? modi உடனே சொன்னார் இருபத்தி நாலு கோடி பேரை நான் நீக்கினேன்னு. இருபத்தி நாலு கோடி பேரை வறுமையிலேருந்து நீக்கினேன்னு அவர் சொல்லவே இல்லை. இருபத்தி நாலு கோடி பேருக்கு வறுமையின் வேறு வேறு நிலைப்பாடுகளிலிருந்து அவர்களை உயர்த்தினோம்.
பஸ்ஸே வர முடியாது, உயர்த்தினோம். வண்டியே எடுத்துகிட்டு வர முடியாது, உயர்த்தினோம். மருத்துவம் இல்லாதனால உயிர் பலி ஆகி கொண்டிருந்தது, உயர்த்தினோம். அப்படித்தான் அவர் சொன்னாரே ஒழிய வேற எதுவும் சொல்லலை. ஸோ சட்டசபையை முறையாக நடத்துவதற்கு நீங்கள் முதல்ல யோசிக்கணும். இந்தியாங்கிறது தான் பேரரசு. நீங்கள் வந்து ஒரு மாநிலத்தின் சார்ந்தவர்கள், பெருமைக்குரியவர்கள். நான் ஒரு தமிழன், என்னுடைய எனக்கு வந்து இந்த நாட்டை பற்றிய பெருமை இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் நான் இந்திய பேரரசு கீழே தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். ஒரே ஒரு விதத்தில் சொல்லிடுறேன், இரநூத்தி முப்பத்தி நாலு பேரும் எதிர் தீர்வு எதிர்ப்பு வாக்கு போட்டாலும் ஆளுநரால் அந்த மாநிலத்தை கலைக்க முடியுங்கிறது உண்மையா பொய்யா? காங்கிரஸ் கிட்ட கேட்டு பாருங்க, தொண்ணூறு முறை பண்ணியிருக்காங்க, பண்ண முடியும்.
ம்ஹ்ம்.
அப்போ யார் பெரியவங்கங்கிற கேள்விக்கு நான் ஏன் வர்றேன்? நீங்கள் தான் அனாவசியமாக நான் தான் பெரியவன் தனியாக. இரண்டு மதத்தை சார்ந்தவர்களுக்கு தொடர்ந்து இவங்க ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாங்க. ஒரு நூற்றி அறுபது நாட்டில் அவங்க பெரிய அளவில் இருக்கிறதுனால நான் தமிழ்நாட்டை பிரிச்சுட்டு வந்துடுவேன், முடிந்தால் தென்னகத்தையே நான் பிரிச்சுட்டு வந்துடுவேன், எனக்கு இந்த தேசிய கீதம்லாம் முக்கியம் இல்லை, அதெல்லாம் என்னுடைய வேலை இல்லை, நான் தமிழ்தாய் வாழ்த்தை மட்டும் பாடுறேன், தமிழ்தாய் வாழ்த்தில் பரதகண்டம்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்கு எனக்கு அர்த்தம் தெரியாது, எனக்கு கண்டம் தான் தெரியும் சொல்லலாம். முரண்பட்டு கொண்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆளுநர் தன்னுடைய தன்னுடைய நேர்கோட்டுக்குள்ளே வேலையை செய்யத்தான் செய்வார்.
Okay sir. இப்ப நீங்க சொன்னீங்க, காங்கிரஸ் கட்சியினர் வந்து திமுக விமர்சிக்க தைரியம் இல்லாம இருக்காங்கன்னு. ஆனா சிபிஎம் என்ற மாநில செயலாளராக இருந்த கே. பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து கடுமையான விமர்சனங்கள முன் வச்சிருந்தாரு. அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழ்நாட்டுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு. போராட்டங்கள் நடத்தவே எங்களுக்கு அனுமதிக்க மாட்டீங்களேன்னு ஒரு வலிமையான கண்டனங்கள தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு முரசொலியில அவங்க வந்து பதில் சொல்லியிருந்தாங்க திமுக சார்புல. அதுக்கிடையில பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வயது மூப்பு காரணமா நான் வந்து இந்த பதவிய வந்து நான் வந்து ராஜினாமா பண்ணிடுறேன். வேற யாராவது வந்து பொறுப்பேத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு.
நடுவில் சேகர் பாபு ஐயா பேசினதை மறந்துட்டீங்க.
ஆமா சார். அவரு வேற.
பதிமூணாவது ரீலில் வரும் செம்ம ட்விஸ்ட்டு.
ம்.
ஏதாவது வேணும்னா நேராக கேளுங்க, எதுக்கு போராட்டம்லாம் நடத்துகிறீங்க? போன வாட்டி இருபத்தஞ்சி கோடினா இந்த வாட்டி முப்பத்தஞ்சு கோடியாக கொடுத்துட்றேன், ஏன்னா விலைவாசியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. மத்திய அரசு வந்து அரிசி கோதுமை பருப்பினுடைய விலையை மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும், மற்றதெல்லாம் மாநிலம் தான் கட்டுப்படுத்தணும், நாங்கள் தவறிட்டோம், அதனால் இருபத்தஞ்சி கோடிக்கு பதிலாக முப்பத்தஞ்சு கோடியாக. சேகர்பாபு ஐயா இதெல்லாம் நினச்சி சொல்லியிருப்பாருன்னு நான் சொல்கிறேன். அவர் என்ன ஏதாவதுன்னா கேளுங்க, எதுக்கு போராட்டம் நடத்துறீங்கன்னாரு. அதுக்கப்புறம் தான் நிறைய ட்விஸ்ட் வந்தது.
ஓகே.
எல்லா கட்சி தலைவர்களையும் நீக்கக்கூடிய அதிகாரம் திமுகவுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து சமூக ஒற்றுமை.
ம். இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, இது எழுபத்தி ரெண்டு வயசாயிருச்சு. அதனால வந்து எங்களுடைய கட்சியோட விதிப்படி அவர் வந்து விலகியிருக்காரு. திமுக கொடுத்த அழுத்தத்தாலலாம் அவர் விலகல அப்படிங்கிற மாரி சொல்றாங்களே.
அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆக போகுதுங்கிறது நேற்றுக்கு தெரியுமா? ஒரு வருஷம் முன்னாடியே தெரியுமா? இல்லை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுமா?
இல்ல சார். அ அதுக்குன்னு ஒரு காலம் இருக்கும்.
முன்னாடியே தெரியும்ல.
ம்.
ஒரு பதவியிலேருந்து ஒருத்தர் போகிறாருன்னா உடனே அடுத்த பதவிக்கு ஒருத்தர், அந்த பதவிக்கு இன்னொருத்தரை கொண்டு வருவாங்கங்கிறது இயல்பாக நடந்துரும்ல. சாதாரணமாகவே இப்போ அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பைடன் தான் போன மாதம் வரைக்கும் அவர் தான் அந்த நாட்டினுடைய தலைவர். ட்ரம்ப் ஜெயிச்சு ரெண்டு மாதம் ஆச்சு, அவர் எப்போ பதவி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஜனவரியில். இப்படி தானே பண்ணுவாங்க. ஒரு லயன்ஸ் கிளப்பில் கூட அப்படி தானே பண்ணுவாங்க. அடுத்த பிரசிடென்ட் எலெக்ட்னு சொல்லி பண்ணுவாங்க. ரோட்டரிலாம் அப்படி தானே பண்ணுவாங்க. அப்போ இவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசாயிடுச்சுன்னு இப்போ தான் தெரிஞ்சிச்சா?
இந்த அழுத்த கதையெல்லாம் நான் பேசவே விரும்பலை. எனக்கு வருத்தங்கள் எல்லாம் கம்யூனிஸ்ட் மேலேயும் விசிகா மேலேயும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த மூன்றாவது அணின்னு அமைக்கும்போது வைகோ ஐயாவுக்கு ஆயிரம் காரணம் இருந்திருக்கும், விஜயகாந்த் ஐயாவுக்கு நூறு பிரச்சனை வீட்டிலேயே இருந்தது. அதனால் அதை சொதப்பி விட்டாங்க. ஆனால் கம்யூனிஸ்டோ திருமாவளவனோ ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வைத்த நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி annamalai வந்து கூட்டணி ஆட்சி வந்தால் தான் தீருங்கிறத எடுத்து சொல்கிறார். ஜூனில் விஜய் சொல்லியிருக்காரு, அதிமுக சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இவங்கெல்லாம் அந்த மானரோஷத்தோடைய ஒரு அரசியலை செய்தவங்க. மானரோஷம்னா என்னை பற்றிய மானம் இல்லை, என் சார்ந்த மக்களை சார்ந்த மான நஷ்டம், அதை தான் அவங்க பார்ப்பாங்க.
ஓகே.
நான் சொல்ல புரியுதுங்களா? அப்போ அந்த அதையெல்லாம் தாண்டி வெளில வந்து ஏற்கனவே சாம்சங் விஷயத்தில் அவங்க பேசும்போது சில தவறுகள் இருந்தது. கம்யூனிஸ்ட் பேசும்போது சில தவறுகள் இருந்தது. மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் தான் அதில் ஈடுபட்டாங்க. என்ன பிரச்சனை வந்தது? இந்த இடத்துல இந்த கம்பெனியை நீங்கள் வெளியேற்றணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அது எனக்கு ஆயிரம் பிரச்சனை வந்துடும். நான் எதிர்கட்சியாக இருக்கும்போது வேதாந்தாவை வந்து தூக்கிடுவேன், தூத்துக்குடியை தூக்கி போட்டுருவேன், அதுக்கப்புறம் எனக்கு பயங்கரமாக அந்நிய முதலீடுகள்லாம் வரும்னு நான் நினைப்பேன், அது என் விஷயம். ஆனால் நீ நான் ஆட்சி செய்யும்போது எதையாவது பண்ணினா மொத்தமாக சொதப்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உணர்ந்து கொண்டு கம்யூனிஸ்ட் வந்து வாயை மூடிட்டு இருந்துட்டாங்க. இப்போ அப்படி கிடையாது. கருப்பு துப்பட்டா போட்டு வர்றதுல என்னங்க பிரச்சனை? ஒரு பொண்ணு துப்பட்டாவை எடுத்துட்டீங்கன்னா வேற துப்பட்டா இல்லை நீங்கள் கொடுத்துருக்கணும். பெண்ணுக்கு எவ்வளோ முக்கியமான ஒரு ஆடைன்னு உங்களுக்கு தெரியுமா வேண்டாமா? நீங்கள் எடுத்து சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். வெளில போயிட்டு டக்குன்னு எனக்கு ஒரு நாலு துப்பட்டா வேணும்னு சொல்லிட்டு அதை மாட்டி கொடுத்துருந்தீங்கன்னா அது கௌரவம். நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மாதிரி டீல் பண்ணுறதும் இல்லைன்னா ஒரு மாதிரி டீல் பண்ணுறதும் எனக்கு தெரியாது. எனக்கு தட்டில் சோறு வச்சு இப்போ சாப்பிட தெரியும். நான் எதிர்கட்சியாக இருக்கேங்கிறதுக்காக சோத்து மேலே தட்டை வச்சுட்டு சாப்பிடுவேன்னா வழிமுறை ஒன்று தானே, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லையே. ஸோ திமுக இதையே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும். இதன் மூலமாக அவர்களுடைய பார்வையில் இரண்டு மதத்தின் அன்பர்களை திருப்திப்படுத்த முடியும்னு நினச்சாங்கன்னா படுதோல்வி அடைவாங்க. காரணம், நான் பலமுறை சொல்லியிருக்கேன், தொண்ணூற்றி நாலு சதவீத கிறித்துவர்கள், எண்பத்தைந்து சதவீத இஸ்லாத்தவர்கள் இந்தியாவை இந்தியாவாக மதித்து தான் வாழறாங்க. திமுக இந்த உள்கட்டி வேலையெல்லாம் பண்ணிச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படும்.
Okay sir. சமீபத்தில் செய்தி ஊடகங்கள்லாம் ஒரு செய்தி வந்து பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அதாவது திமுகவுக்கு எதிரான கட்சிகளை, அதாவது அதிமுக, பாஜக, நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட கட்சிகளை ஒருங்கிணைக்கிற வேலையை வந்து ரஜினி அவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. திமுகவுக்கு எதிரான அணியை ரஜினி உருவாக்குறாருன்னு சொல்றாங்க. அப்படி உருவாக்க வாய்ப்பு இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அது நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஜூன் ஜூலை மாதத்தில் rajinikanth அவர்களிடம் கேட்டுக்கொண்டாங்க. அவரும் வந்து சில முயற்சிகளை எடுத்தார். ரஜினிகிட்ட ஏன் கேட்குறாங்க? அவர் ஒரு நடிகர், அரசியலுக்கு வரமாட்டேன்னாரு, ஆனால் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவார், உதயநிதிக்கு ஹெல்ப் பண்ணுவார், குமரி துரைமுருகனை விமர்சிப்பார். அதெல்லாம் விட்டுருங்க, அது ரஜினி. ஆனால் ரஜினி என்பவர் சோ மாதிரி நம்பத்தகுந்த ஒரு மனிதர். சோ ஐயா கிட்ட போய் நீங்கள் ஒரு விஷயத்தை பேசுகிறீங்கன்னா நான் தாங்க அவரை கொன்னேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட அதை வெளியில் விட மாட்டார்.
அதே நீங்கள் அஃபீஷியலாக வந்துருச்சுன்னா எதை இருந்தாலும் அவர் வெளியிடுவார். இந்த நேர்மையை, தனி மனித நேர்மை. என் கூட ஒருத்தர் பேசுகிறாருன்னா அவர் சொன்ன தகவல்களெல்லாம் நான் வந்து கிசு கிசுவாக மாற்றுற வேலையை நான் பண்ண மாட்டேன்னு சோ சார் சொல்லுவார். ரஜினியும் அதே மாதிரி தான். சுருக்கமாக சொன்னால் ஆன்மீகத்தில் உண்மையான ஈடுபாடு உள்ளவங்க இந்த நேர்மையை கடைபிடிப்பாங்க. அப்போ அவரை கொண்டு வரணும். ஓபிஎஸ் அதுக்கு தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்தார். ரொம்ப ஓரம் தள்ளிட்டாங்க, கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி பேசி இருந்திருக்கலாம், தெரியாது. அதுக்கு முன்னாடி சீமான் ஐயா போயிருந்தார். இல்லைங்க ரொம்ப தப்பாக இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணணும், நான் வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு பேசியிருப்பார், தெரியாது. இன்னைக்கு rajinikanth அவர்கள் இறங்கி உட்கார்றாருன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டணி அமைக்கணும்னு ரஜினி இறங்க மாட்டார். ஏன்னா அவருக்கு திமுகக்கான சாஃப்ட் கார்னரிங் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன மாதிரி நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் ரசிகர்களுக்கு கூட அதில் வருத்தம் இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் இதுதான் பிரச்சனை ரெண்டு பேருக்குன்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ரஜினி கண்டிப்பாக வருவார். இது பலமுறை செய்திருக்கார், பலமுறை செய்திருக்காரு. அவர் என்றைக்குமே அதை வெளியில் சொன்னதே கிடையாது. நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்கள், அதிமுக போய் பிரேமலதா மேடமுடைய ஆஃபீஸில் சீட்டு பேரத்தை பேசிட்டு வருது. அப்போ சசிகலா அம்மாவுக்கு எவ்வளோ கெத்து இருக்கும் அதில். அவங்க வந்து ரஜினி என் வீட்டுக்கு நீங்கள் வாங்கன்னு தானே சொல்லியிருக்கணும், அவங்க தான் அங்கே போவாங்க. ஏன்னா ரஜினிக்கு இதில் எந்த வேலையும் இல்லை. நீங்கள் வர்றீங்களா, உங்களை வரவேற்பதும் உங்களோட பேசுவதும் என்னுடைய வேலை. எது கரெக்டு எது தப்புங்கிறத நேர்மையாக சிந்திச்சு சொல்கிறது என்னுடைய வேலை, இவ்வளவுதான். அந்த வேலையை ரஜினி தொடர்ந்து செய்வார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது திமுகவுக்கு எதிரான கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான அர்த்தத்தில் அவர் கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டார், பண்ண மாட்டார். நீங்கள் ஒன்று சேர்ந்தால் நல்லதுங்கிறத எடுத்து சொல்வதற்கான வேலையை கண்டிப்பாக பண்ணுவார், அதில் எந்த மாற்று கருத்தும்.
இல்ல அப்படி ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அது திமுகவுக்கு எதிரானதா தானே சார் அமையும்.
நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க. பட் இருபதாயிரம் பன்னெண்டாயிரம் கோடி திமுக கிட்ட இருக்குல்ல, ஆறு கோடி வாக்காளர்கள், பத்து சதவீதம் தான் ஆறு லட்சம் பேர், தலா இருபதாயிரம் ரூபாயை கொடுப்பாங்க.
ம்.
பூத் ஸ்லிப்பை வச்சுக்கிட்டு திமுக அல்லாத அதிமுக அல்லாதவங்க பேரை மட்டும் எடுத்துப்பாங்க, பத்து சதவீத வாக்கை சேவ் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு கூட நீங்கள் எப்படி போராட முடியும்? இவங்க அத்தனை பேரும் ஒன்றிணைந்தாலும் ஜார்ஜ் சோரஸே வந்தால் கூட பன்னெண்டாயிரம் கோடி செலவு பண்ணி எலெக்ஷனை வின் பண்ண முடியாது. இவங்களுக்கு என்ன ஜாலியாக முப்பது முப்பத்தஞ்சாயிரம் கோடி வருஷத்துக்கு ரெண்டு பேர்கிட்ட வந்து சேர்ந்துருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு போது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி அவங்கக்கிட்ட இருக்கும். ஒரு பன்னெண்டாயிரம் கோடியை பார்லிமெண்ட் எலெக்ஷன் போது செலவு பண்ணாங்க. ஒரு இரநூத்தம்பது கோடியை ஈரோடு கிழக்கு தேர்தலையும் அதுக்கப்புறம் வந்த விக்கிரவாண்டிலையும் செலவு பண்ணாங்க. இப்போ ஒரு ஈரோடு கிழக்கு தேர்தல் வந்தால் இன்னொரு இரநூத்தம்பது கோடி, சட்டசபை தேர்தல் வந்ததுன்னா அதுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் கோடி. ஸோ மொத்தமாக இருபத்தஞ்சாயிரம் கோடியில் மேட்டர் முடிஞ்சுல்ல, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி அவங்க கைக்கு வந்துருச்சு. இதை எதிர்ப்பதற்கு ரஜினி இல்லை ஆண்டவனே வந்தாலும் முடியாது. அது மக்களாக நினச்சாதான் முடியும். ஆனால் இன் மற்ற விஷயங்களில் சீட்டில் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும், என்ன உங்கள் பிரச்சனை, அவங்கக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு பேசுகிறதுல எந்த தப்பும் இல்லைல்ல. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்தி ஆகிடும்.
ஓகே.
வெளியில் வரும்போது எதையாவது சொல்லிட்டு, அதுவும் சீமான் ஐயாவை கூப்பிட்டிங்கன்னா அவர் வெளில போய் பயங்கர பேட்டி கொடுத்துருவாரு, சுத்தமாக அந்த கண்ணாடி உடஞ்சி அந்த இடம் பூரா ரத்தகலமாகிடும். அதனால் அது பண்ணாமல் எமிசரி வேலையை பண்ணுறதுங்கிறது நடக்கக்கூடிய விஷயந்தான். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா அம்மாவுக்கு ஒரு பதினைந்து பேர் உள்ள ஒரு அட்வைசரி கமிட்டி வந்து அமர்ந்து இப்படி செய்தால் நல்லதுங்கிறத சொல்லிச்சு. ஜெயலலிதா அம்மாக்கே அது அப்படி சொல்லப்பட்டது.
சோ அவர்கள் தலைமையில்.
சோ தலைமையில், சோ அதில் வரல, அந்த பதினஞ்சு பேர் வேறு.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.